என்ன திடீரென்று அம்மனா மாறிட்டீங்க?
நான் இன்றைக்கும் அம்மன் தான், அம்மனுக்கு நான் அடிமை.
பக்தி பெருக்கில் எந்தன் அந்த பரவதத்தின் உள்ளே உயிர்.
அது புராண கதை, அறிவியல் கதை.
சிவனை தேடி வருகின்ற ஒரே ஒரு மகத்தான விரதம் என்றால் சிவராத்திரி.
இருக்கும் தங்களோட கலைகளை தாங்கள் வெளிப்படுத்தணும்னு சொல்லி அதால் இந்த நேரங்கள் அந்த பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எங்கட கடமை.
ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து அதாவது சிவராத்திரி நடக்குது. சிவராத்திரி வந்து பிரான்ஸில் இருக்கிற அனைத்து ஆலயங்களையும் வந்து சிறப்பாக நடக்கும். இன்றைக்கு நாங்கள் அதாவது முதலாவது காலப்பூசை வந்து பார்க்க வந்திருக்கிற ஆலயம் வந்து அதாவது வில்னஸ் சென்ட் ஜார்ஜில் இருக்கிற முத்து மாரியம்மன் கோயிலில் தான் முதலாவது காலப்பூசை. அதுக்கு அடுத்தது வந்து வேறு கோயில்களுக்கும் போய் முடிஞ்சால் பார்ப்போம். வாங்க, இன்றைக்கு அதாவது என்ன சிறப்புன்னு சொல்லி இந்த சிவராத்திரியில் எங்களுடைய ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க போவோம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி ஐயப்பன் பூசைகள் எல்லாம் முடிஞ்சது? போயிட்டு வந்துட்டீங்களா இந்தியாவுக்கு?
ஐயப்பன் பூசை யாத்திரையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு இன்றைக்கு சிவனோட சிவராத்திரி விழா ஆரம்பிச்சிருக்கு. எங்களோட கோயிலில் இந்த சிவராத்திரி விழாவானது இப்போ 6வது வருஷமாக நடந்து கொண்டிருக்குது. இந்த சிவராத்திரி விதமான பலவிதமான கதைகள் இருக்கின்றது.
அதாவது புராண கதை, இருக்குது, பட் அறிவியல் கதையில் அது அறிவியலை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்ன நடக்கிறது இந்த நாள்?
புராண கதைகள் பல. அவை அறிவியல் கதை என்கிறதையா, இந்த ராத்திரியில் வந்து நாங்கள் கண் முழித்து எங்களுடைய இருக்கிறது உடம்புக்கு ஒரு தேக ஆரோக்கியமான ஒரு இது. அதற்காக நாங்கள் எந்த காரியங்களையும் ஒரு சுவாமி சம்பந்தமாக அவர்கிட்ட சாட்டி தான் நாங்கள் இதுக்குமே நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் சொன்னால் நாங்கள் செய்ய மாட்டோம். சாமி கண்ணை குத்துவாருன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் பொய் சொல்லாது களவெடுக்கா. அதே மாதிரி நாங்கள் பெரியாக்களும் கடவுள் தண்டிப்பாருன்றதை மனசில் வச்சு கொண்டு தான் எங்களோட ஆன்மீகம் வந்து எங்களோட சைவ சமயம் வந்து எப்பவும் ஒரு நன்னெறியை காட்டி வளர்ந்த சமயம், வளர்ந்து கொண்டிருக்கிற சமயம் வளர வேண்டும். அது நாங்கள் எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் எந்த காரியங்களாக இருந்தாலும் கல்லை கண்டாலும் நாங்கள் கும்பிட்றது வளமை, மிருகங்களை கண்டாலும் கும்பிட்றது, மரத்தை கண்டாலுமே கும்பிட்றது, அனைத்து உயிரென்று சொன்னால் அது எதுக்குமே கல்லாக இருந்தாலும் அதற்காக தான் சிவபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் அப்படி சொல்லப்பட்ட அந்த அனைத்து விஷயங்களையும் நாங்கள் உயிர் காக்கும் ஒரு உத்தமர்களாக நாங்கள் இருக்கணும்.
அனைத்துக்கும் மதிப்பு கொடுத்து
அதே போல் அந்த மிருகங்களும் எங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதே போல் அந்த ஆலயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஆலயத்திலையும் மயில் வாகனம், நாய் வாகனம், எருது வாகனம், புலி வாகனமாக இந்த வாகனங்கள் எல்லாம் அர்த்தமல்ல.
ஏண்டா அதில் ஏறி போனேன் அர்த்தம் இல்லை என்றாலும்
அந்த எங்களுக்கு நாங்கள் ஒருத்தருக்கு முன்னால் அடிபணிய வேண்டும் என்றுதான் அந்த ஆணவத்தோட அடிபணிவு காரணம். அதுக்காக தான் எல்லா ஆலயங்கள்லையும் வந்து இந்த விலங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் நாங்கள். அந்த விலங்கு போல தான் மனிதராகிய நாங்கள் ஆண்டவனுக்கு முன்னால் நாங்கள் அடிபணிந்து வழங்கும் போது எங்களுடைய ஆணவமான நாங்கள் அடக்கப்படுகின்றது. அதற்காக தான் நீங்கள் பழைய நீங்கள் வீடு வழியை பார்த்தீங்கன்னா நாச்சார வீடு வழியை வந்து கூடுதலாக நிலை வந்து கொஞ்சம் பதிஞ்சிருக்கு. ஏன்னு சொன்னால் அது வந்து அந்த எங்கள் உண்டு ஆணவத்தை குறைக்கிறது.
பழைய காலத்து வீட்டில் வந்து அப்படியே குனிஞ்சு தான் போகக்கூடிய அளவு.
என்றால் வயசான ஆட்கள் இருப்பினும் அவைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் அந்த திண்ணையை வந்து அந்த நிலை வாசலை வந்து பதிவாக வைக்கிறோம். அதற்காகத்தான் அந்த கோபுர வாசலை கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபுர வாசல் அகலமாக இருக்கும். என்றால் கடவுள் ஆகாயத்தில் தான். அதுக்காக தான் காலை அகட்டி வச்சு கோபுரத்தை பார்த்து கும்பிட சொல்ல காரணம் அது ஒன்று தான். இப்போ எல்லாம் சூறி குறுகி ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துட்டது. அதை நாங்கள் குறை சொல்ல விரும்பல. அனைவரும் வாழ வேண்டும். இந்த சிவராத்திரி விரதமானது மிகவும் முக்கியமான முதலாவது கால பூஜை முடிஞ்சிருக்கு.
அதாவது இப்போ நாங்கள் வந்து முதலாவது கால பூசை பார்த்துருக்குறோம்.
இந்த சில ஐதீகம் வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சொல்லி மூன்று பேரும் இந்த காலங்களில் ஒவ்வொரு கால பூஜையாக நடைபெறதாக வளமை கொண்டாடுகிறோம். இன்னொன்று சிவனுடைய அடிமுடி தேடிய வரலாறுன்னு ஒரு புராணம் சொல்லுது. எல்லா புராணம் எதுவாக இருந்தாலும் சிவன் ஒன்று ஒன்று ஒன்று, அதை தேடி நாங்கள் போக வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த ஒரு நாளாவது நாங்கள் எல்லாமே விட்டு மனித ரூபமாக இருக்க வேண்டும். இன்னொன்று நான் கூட சொல்ல வேண்டியது என்னென்னு சொன்னால், இந்த கலியுகத்தில் வந்து சிவ வழிபாடு கூட இருக்கின்றது. சிவ வழிபாடு கூட இருக்கிற நாங்கள் வந்து கூடுதலாக இந்த பசுவதை, அதாவது மாமிசம் வந்து நாங்கள் ஆடு கொடி எல்லாம் அந்த பசுவை மட்டும் நாங்கள் அந்த மாட்டு இறைச்சி என்று சொல்லப்படுகிறதாகிய மாமிசத்தை தவிர்ப்பது நல்லது. அதுக்காக வந்து பல பேர் பல விதங்களை சொல்லுவேனா, அது அவையோட விருப்பம் இருந்த சிவனை கும்பிடுற நாங்கள் கொஞ்சம் இதாக இருக்க வேண்டும்.
நாங்கள் இருக்கிற நாடும் வந்து அப்படிப்பட்ட
ஏன்னு சொன்னால் எங்களை பார்த்தால் எவ்வளவோ முன்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு இஸ்லாம்காரனோ தன்னை தொழுகையோ தன்னை உடல் பாவனையோ விடவில்லை. கத்தோலிக் சாரனும் அதே மாதிரி தான். ஆனால் ஹிந்து மதம் நாங்கள் ஒரு ஆள் தான் சைவர் என்ற போர்வையில் தனித்து நிற்க எந்த விதமான ஒரு அனுசரணம் இல்லாமல் இன்னொருத்தரை நாங்கள் நாடி நிற்கின்றோம்.
ஆனால் சமயம் வந்து எவ்வளோ காலமும் இருந்து கொண்டு தானே இருக்கும். மற்ற மதங்கள் வந்து போனாலும் வந்து எங்களுடைய சமயம் வந்து கனகாலம் வந்து இருந்து கொண்டிருக்கு.
கண்டிப்பாக
அது வந்து அதுக்கு
ஏனென்று சொன்னால் ஐயா, சமயம்ங்கிறது நாங்கள் மதம் என்று சொல்றதுக்கு நான் நேர் ஒப்போசிஷன்.
அது அதான்.
நான் நம் மதம் வந்து எங்களையே நாங்கள் உயர்த்தி கொள்கிறோம் தேவையில்லை. சமயம்ங்கிறது எங்களோட வாழ்வாதாரத்துக்கு செய்வான ஒரு வழிமுறையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நாங்களாம் ஒரு சட்டங்களை வச்சுட்டு கோயிலுக்கு போய் எப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும்னு அந்த வழிமுறையால் வர்றதால எங்களுடைய எனர்ஜி, அதாவது எங்களுடைய உடல் விஷயங்கள் வந்து கொஞ்சம் திருப்திப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. கல்யாணமும் அப்படித்தான், சாமந்தி சடங்கும் அப்படித்தான், ஒரு சிராப்த தினமும் அப்படித்தான். அதுக்காக தான் அந்த காலங்களில் பெரியாரை வணங்குங்க, மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் என்று ஒன்று இல்லை, குரு ஒன்று ஒன்று இல்லை, மாதா என்று ஒன்று இல்லை, நம்ம மூன்றும் சேர்ந்தது தான் எங்களுடைய வாழ்க்கை நெறி. அதுக்காகத்தான் நாங்கள் கண்டவருடைய காலில் விழுந்து கும்பிட்றதிலும் பார்க்க எங்களோட அப்பா அம்மா காலில் கும்பிட்டா அதுவே 100 பேரை நாங்கள் வாழ வச்சு ஒரு திருப்தியாக இருக்கும்.
மூன்று பேரும் தேவை எங்களுடைய வாழ்க்கை நெறிக்கான.
அதுதான் நான் இப்போ வளர்ந்து வர பிள்ளைகள் நான் சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னால், ஆணவம் கண்மம் மாயங்கிறது அதை விடுங்க, விட்டுட்டு உங்களை அப்பா அம்மாவை கும்பிடுங்க.
நல்லா சொன்னீங்க.
உங்களோட அப்பா அம்மா ஆற கை காட்டினமோ அவையே ஒரு மானசீக குருவை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த குரு ஆராயம் இருக்கலாம், அவர் நாஸ்திகனாக இருக்கலாம், அல்லது ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அதெல்லாம் தேவையில்லை. உங்கள் முதல் அப்பா அம்மா, அடுத்தது குரு, அடுத்தது தெய்வம். தெய்வத்தை நீங்கள் கும்பிடாட்டியும் பரவாயில்லை, குருவை நீங்கள் கும்பிடாட்டியும் பரவாயில்லை, அப்பா அம்மாவுக்கு முதல் 3 வேளை சாப்பாட்டை கொடுத்து வேணுமான உடை உடுப்புகளை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினா அவ்வளவுமே காணும். அவர் இல்லாத நேரத்தில் ஃபோட்டோவை கொண்டு தெரிஞ்சு எந்த பிரயோசனமும் இல்லை.
நல்ல இன்னொரு விஷயம் ஒன்று கேட்கணும்.
அதுக்காகத்தான்
மற்றது இந்த கால பூசையில வந்து சிறந்த காலம் வந்து எது? ரெண்டா
லிங்கோத்பவ காலம் என்று சொல்லப்படுகின்றது.
அந்த கால பூசை தான்.
அந்த கால பூசை தான் சிவன் அருவுருவமாக இருக்கு.
அதாவது அது ரெண்டாவது நடக்கிற ரெண்டாவது கால பூசை.
12 மணி நடக்கிற பூசை அது அங்காலையும் இல்லை இங்காலையும் இல்லை, அது அருவுருவம் என்று அதுக்கு தான் பேர்.
ம். ஓகே, அதான் அந்த பிரபஞ்சத்து சக்திகளோட.
நாங்கள் அந்த பிரபஞ்சத்தில் நாங்கள் நடக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே, மற்றது இந்த நேரத்தில் வந்து என்னென்ன இதுகள் விழா கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது? நீங்கள்
இப்போ இங்கே வந்தப்போ இப்போ வயலின் கச்சேரி நடக்க போகுது. அதை தொடர்ந்து நாட்டிய ப்ரோக்ராம், அதோட சங்கீதம், அதோட பேச்சு பிள்ளை, இந்த வளர்ந்து வர பிள்ளைகளுக்கு ஒரு உத்வேகமாக இந்த இதெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறான். அந்த காலங்களையே தேவாரம் திருப்புராணம் நடந்து கொண்டு வந்தது. பிறகு எங்கட ஊரில் எல்லாம் சிவராத்திரியில் படங்கள் போடுவினோம். இப்போ இங்கே யூரோப்பிய நாடு, அந்த புலம்பெயர்ந்த நாடு வந்து மக்கள் ரொம்ப ஆதரவாக இருக்கும் தங்களோட கலைகளை தாங்கள் வெளிப்படுத்தணும்னு சொல்லி. அதால் இந்த நேரங்களில் அந்த பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எங்கட கடமை. ஒரு கல்யாணத்தில் வந்து நாங்கள் மற்ற டான்ஸில் கொடுக்கறதுமாக அவைகளுக்கு ஒரு மேடை அமைச்சு கொடுத்தா அந்த பிள்ளைகளோட கலாச்சாரம் பண்பாடு ரொம்ப வளர்ந்து கொண்டு இருக்கும்.
அவைக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுக்குற மாதிரியா?
அதை ஏற்ற தாழ்வை நாங்கள் விட்டுட்டு எல்லாரும் அதை ஒத்துழைச்சினோம்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். இதை நான் சொல்லக்கூடியது. மற்ற உங்களோட தொண்டு நான் சொல்ல முடியாத தொண்டு, ஏன்னா சொல்ல முடியாத ஒரு தொண்டு. காரணம் என்னன்னு சொன்னால் பல பேர் பல பல விஷயங்களை கொண்டு வந்து உள் புகுத்துறதால இங்கே வந்து பிள்ளைகள் வந்து கணக்கு விஷயங்கள் உள்வாங்குகணும். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, எல்லா கலை நிகழ்ச்சியும் நீங்கள் ஒன்றுபடுத்தி கொடுக்கறதால உங்களோட புகழ் வாழ வேணும். அதே போல அம்பாளோட அருள் உங்களுக்கு என்றைக்கு கிடைக்கும், நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் அம்பாளை பிரார்த்தனை.
நன்றி, மிக்க நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி நன்றி. சிவராத்திரியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சிவன் என்னுடைய அடிமுடி தேடுறதாக ரெண்டு அமைதானா கடல் ரெண்டு மூணு வாங்கினார் இல்லை கொஞ்சம் தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்ச விடயங்களை. அது புராண கதை, அறிவியல் கதை. ஓகே.
சிவன் ஏதோ ஒரு இதை விஷயத்தை தானே பைரவம் பகலமாக விழிச்சிருந்தேன்.
ம்.
ரெண்டு பேர் தெய்வங்கள் விழிச்சிருந்தேன்.
இரவு நேரத்தில் வந்து ஒரு சிறந்த ஒரு சக்தி கொண்டு போகிறதாம், அது வந்து உடம்புக்கு நல்ல சொல்லி அதை எடுக்கிறது.
பிறந்த மூன்று முறை ஓட்டிருந்தவன் ஆயிடுச்சுன்னா நான் நினைவில்லை.
ஆ ஆ
சரி, என்ன சந்தோஷம் என்ன?
ஓகே, நன்றி.
மலர்.
பணி அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய செம்மான் இவனன்றே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அண்மையில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு.
ஓம் ஆனந்தலிங்காய நமஹ, ஓம் ஆத்மார்த்தலிங்காய நமஹ, ஓம் அபராஜிதலிங்காய நமஹ, ஓம் விநாசனலிங்காய நமஹ, ஓம் அஷ்டாப்ரலிங்காய நமஹ, ஓம் இந்துலிங்காய நமஹ, ஓம் இந்திரியலிங்காய நமஹ, ஓம் இந்திராத்ரலிங்காய நமஹ, ஓம் ஈஸ்வரலிங்காய நமஹ, ஓம் ஊர்தலிங்காய நமஹ, ஓம் ருக்வேதலிங்காய நமஹ, ஓம் ஏகலிங்காய நமஹ, ஓம் ஐஸ்வர்யலிங்காய நமஹ.
ஒரு வருஷம் வாங்குறீங்களா இந்த ஆலயத்துக்கு?
ஓ, இந்த இது நெடுகிலும் வரோம் கோயில்.
எத்தனை வருஷமா சிவராத்திரி இங்கே கொண்டாடி?
நான் ஒரு 4 வருஷம் 4 வருஷம் வரோம்.
அப்போ அண்ணாக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிவராத்திரி என்னத்துக்கு கொண்டாடினோம்?
அது சிவனுக்கு வேண்டிய பூசை.
ஏன் வந்து முழிச்சிருக்கிறது இந்த அதுக்கு
அது பெருசாக சொல்லணும். நான் முந்தியெல்லாம் முடியல போகிறேன், இப்போ நின்று தான் போகிறோம். வேலைக்கு போகிற காலத்தில் சாம பூசையோட போடுறது.
அடிக்கடி வாரது இங்கே எல்லா நிகழ்வுகளுக்கும்.
ஓ, எல்லா நிகழ்வும் நடக்கும் இங்கே ஒழுங்கா நல்ல சிறப்பாக நடக்கும். ஐயா இருக்கிற ஒரு பராய பொருட்கள் நான் ஒழுங்காக செய்வேன்.
நன்றி அண்ணா. அடுத்த அதாவது நாங்கள் ரெண்டாவது நாகபூசணி அம்பாள் கோயிலுக்கு வந்து ரெண்டாவது சாம பூசைக்காண்டி வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னால வந்து காத்துராஜர் கூத்து நடக்க போகுது. அண்ணா எங்களுடைய கலைஞர் உக்ரன் அண்ணா இணைஞ்சிருக்கிறேன். அண்ணா சொல்லுங்க, எப்படி போய் கொண்டிருக்கிறது?
கோவிலில் எழுந்தருளி இருக்கின்ற ஸ்ரீ நாகபூசணி அம்பாள் ஆலயத்திலே சிவனுடைய சிவராத்திரி விழா மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடிக்கடி வாரீங்களா இந்த ஆலயத்துக்கு?
நிச்சயமாக இந்த ஆலயத்தில் நான் எல்லா இடத்திலும் பக்தி என்பது மனதை ஒருநிலைப்படுத்துவது. நாங்கள் கோபக்காரர். இந்த இடங்களில் வருகின்ற பொழுது எங்களுடைய மனதை கொஞ்சம் சாந்தப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து என்னுடைய அன்பு தம்பி, என்னுடைய சகோதரன் இந்த தளத்தினூடாக உலகத்தில் நடக்கின்ற நல்ல விடயங்களை எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான பிள்ளை பாரிஸ் தமிழர் ஊடாக நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பல ஆலயங்களிலே நடக்கின்ற பக்திமயமான நிகழ்வுகளை உடனுக்குடன் உங்களுக்கு அறிய தந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று சிவனுடைய
இன்னைக்கு சிவராத்திரியை பற்றி புராண கதைகள் நிறைய இருக்குது. அறிவியல்ல என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச அளவு.
நிச்சயமாக என்னென்று கேட்டால், சிவராத்திரிக்கு பலவிதமான ஒன்று வேடுவர்கள் அந்த நேரத்திலே புலி திறத்த ஓடி அந்த மரத்தில் ஏறி அந்த மரத்திலே இருந்து தான் நித்திர முழிச்சு கொண்டிருக்கணும் என்பதற்காக மேலே இருக்கிற இலைகளை புடுங்கி புடுங்கி கீழே போட்டு கொண்டிருந்தது. ஆனா கீழே மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. அது சிவலிங்கம் விழுந்ததுன்னு சொல்றார்கள். இது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நம்புறது நம்பாத வேற. எங்களுக்கு ஒன்றாக கூடுகின்ற ஒரு இடம் இது. அடுத்தது முழுமுதற் கடவுள் சிவன். அந்த சிவனை தேடி வருகின்ற ஒரே ஒரு மகத்தான விரதம் என்றால் சிவராத்திரி. உமாதேவிக்குரியது நவராத்திரி. எனவே இந்த ரெண்டு விரதங்களும் மிக முக்கியம். அதே போலதான் கந்த சஷ்டி விரதம் முருகன். இந்த மகா சிவராத்திரி விரதம் என்பது கண்முழித்திருந்து இந்த இரவு நேர பொழுதிலே அமைதியாக இருந்து இறைவனை வணங்குவது. ஆனால் அப்படி இல்லை. இப்ப
இப்பொழுது வந்து மாறி போயிட்டு கலை நிகழ்ச்சிகள்.
கலை நிகழ்ச்சிகள் என்றால்தான் ஜனம் நிற்கும்.
கண்டிப்பா
இந்த வேகமான இந்த உலகத்திலே அதோட சேர்ந்து ஓட வேண்டியா இருக்கு. ஆனபடியால் நாங்கள் சில இந்த ஆலயத்தூடாக பக்திமயமான நிகழ்வுகள் காத்தவரை,
இந்த காலகட்டத்துக்கும் சேர்ந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்கோம்.
அப்ப ஒரு பரதநாட்டிய நிகழ்வு, ஒரு பக்தி பாடல் நிகழ்வு, பஜனை நிகழ்வு, இப்படி ஒரு கலகலப்பான நிகழ்ச்சிகளை கொடுத்து மக்களை இழுத்து ஒரு கலை ஊடாக இந்த பக்தியை கொண்டு செல்லலாம். இது ஒரு மிகப்பெரிய பணியையா. அந்த கடவுள் உங்களோட இருப்பார். என்னென்றால் நீங்க உங்களுடைய ஒரு ரசிகன் அல்லது போனா உங்களுடைய தளத்தை அடிக்கடி பார்த்து நான் பெருமைப்படுறது மிக சிறப்பான ஒரு பணியை செய்கின்ற உங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். அன்பு உறவுகளே, இவருடைய இந்த தளத்துக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுக்குமாறு உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சிவராத்திரி நேர பொழுதிலே இவருக்கு சிவனின் அருளும் கிடைத்து மிக மிக சிறப்பாக இருக்கணும் என்று உங்களையும் வாழ்த்திக் கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை நன்றி.
சிவராத்திரி உங்களுக்கும் அப்படி மற்றது அடுத்தது வந்து காத்திரவாயம் கூட்டு நடக்கும்.
ஆம், இன்னும் ஒரு அரை மணி காத்தவராயன் கூத்து என்பது இதொரு நிச்சயமாக சொல்ல போனால் மாரியம்மனுடைய கதை.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். காத்திரவாயம்
காத்தவராயனுடைய அதாவது ஆரியப்பு மாலையை விரும்பி போகின்ற பொழுது அதை செய்யாத என்று சொல்லி அப்படி பிரச்சனைப்படுகின்ற பொழுது அதை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு நிலை. காத்தவராயன் என்று அவருக்கு ஒரு தெய்வம் தான், பாவத்தை
நான் நினைச்சேன் அவர் சிவன் என்று நினைச்சேன். காத்தவராயன்.
சிவனுடைய ஒரு பொறிதான், சிவனுடைய ஒரு பொறிதான். எனவே அந்த காத்தவராயன் கூத்து இப்ப இடம்பெற போகின்றது. அது வந்து எல்லாராலும் செய்யும் தெய்வீகமான விடயம்.
கண்டிப்பா சரியான அழிஞ்சு வர கலையும் உண்டு.
அது நினைச்சு பார்க்கிறாரு. வில்லிசை, காத்தவராயன் கூத்து, ஹரிச்சந்திரா போன்ற நாடகங்கள் எல்லாம் நாங்கள் அதை அழியப்படாம பாதுகாப்போம். அந்த வகையிலே அந்த சம்பாட்டி காந்திஜி அந்த கழகத்துக்கும் உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நாங்கள் அதை பார்ப்போம். சரிதானே?
நீங்களும் அதுல கலந்து கொள்ள போறீங்களா?
இல்லை, நான் உடுக்கு வாசிக்கிறேன்.
உடுக்கு வாசிக்க போறீங்களா? ஓகே, நான் நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி ஐயா.
வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் அத்தாய் எனக்கு ஆளே நீ எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை கும்பிட்ட எங்களுக்கு பயமில்லையே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த ஊருருக அந்த பரவதத்தின் உள்ளே உயிர் ஒருக. பக்தி பெருக்கில் எந்த ஊருருக அந்த பரவதத்தின் உள்ளே உயிர் ஒருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். சும்மா இருக்கிறோம், சும்மா இருக்கிறோம்.
என்ன திடீரென்று அம்மனா மாறிட்டீங்க?
நான் இன்றைக்கும் அம்மன் தான். அம்மனுக்கு நான் அடிமை.
நான் பார்த்து கண்டுபிடிக்கலாம் போயிட்டுது, அந்த மாதிரி சூப்பரா வலிக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்கள் அடையாளம் கண்டு இந்த முறை இந்த வைஃபும் இந்த தங்கச்சியும் தான் வேஷம் போட்டது.
ஆ,
அப்போ அது வளமையாக போடுறவ இன்றைக்கு இந்த முறை கொஞ்சம் டைம் எடுத்து போட்டதால கொஞ்சம் சிறப்பாக இருக்குது.
எவ்வளோ நேரம் முடியும் இவ்வளோ வேஷம் போடுறதுக்காண்டி?
வேஷத்துக்கு 2 மணித்தியாலம் பிடிச்சது. ஓ, 2 மணித்தியாலம் பிடிச்சது.
2 மணித்தியாலம் பிடிக்கும். மற்றது நீங்க சொன்னீங்க கூத்து 4 மணித்தியாலம் ஆட்டமாண்டு.
4 மணித்தியால கூத்து, காத்தவராயன் சிந்து நடை கூத்து, மேடையிடுறதுக்கு ரெடி ஆகிறோம் எங்களோட கலைஞர்கள்.
ஓ, சரியான கஷ்டமான ஒரு விடயம் என்ன அது?
இப்போ கஷ்டமான இது. ஓ, லீவ் எடுத்து வந்து கஷ்டப்பட்டு தான் மேடையே தோணும். இந்த காலத்தில் இந்த நாட்டை பொறுத்த மட்டும் டைம் எடுத்து செஞ்சு மேடையே திரண்டா ரொம்ப கஷ்டம். ஓ, அப்போ அதால் கலைஞர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு நான் ஆரம்பத்தில் சின்ன எங்கள் அப்பா அம்மாக்களோட அப்பாவோட நடிச்சு நான் ஊரில்.
நீங்க எவ்வளவு காலமா இது போடுறீங்க?
அப்புறம் இங்கே வந்து ஒரு 8 மேடை ஏறி இருப்போம்.
8 மாடம் இருப்பீங்க.
ஓ ஓ டென்மார்க்குக்கெல்லாம் போய் நடிச்சினாங்க.
அப்ப இந்த கலையை பத்தி சொல்லுங்க, என்ன எப்படி ஆக்கள் அழிஞ்சு வர கலைன்னு சொல்லி நம்ம அது உண்மையா?
இது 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 வந்து உண்மையாக ஒரு மங்கி போன ஒரு கலையாக மாறுது. இந்த நாட்டை பொறுத்த மட்டும் செய்ய இல்லாத ஒரு சூழ்நிலை. அதை விட டைமுகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த கூத்து வந்து ஆரம்ப காலத்தில் சிவராத்திரி என்றால் விடிய இரவு 6 மணிக்கு தொடங்கி விடியப்புறம் 5 மணிக்கு தான் முடிகிற கூத்து. அப்போ இந்த நாட்டை பொறுத்த மட்டும் நாங்கள் ஒரு 4 மணித்தியாலத்தை சுருக்கி போடக்கூடிய மாதிரி சான்ஸ் தந்திருக்கணும். ஆனால் வேறு இடத்துல போனால் 1 மணித்தியால கூத்து தான் கேட்கணும், அவையில் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ இப்படி என்னாலும் நாங்கள் 4 மணித்தியாலம் போடுறோம்ங்கிற கூத்து விவரமாக கதை விளங்கக்கூடிய மாதிரி இருக்கிறேன்னு சந்தோஷப்படுறோம்.
சுருக்கமா என்ன கதையை சொல்லுங்களேன் ஒருக்கா.
காத்தவராயன் அம்மன் வந்து அம்மன் ஒரு அவதாரம் தான் காத்தவராயன். மாலைக்காக வாதாடி கடைசியாக கழுமரத்தில் 6 கட்டுப்பாட்டுக்கு பிறகு பெரிய ஒரு கஷ்டப்பட்டு தான் கழுமரத்தில் ஏறி இறங்குனது புறாதான் மாலையை கல்யாணம் கட்டுறதா ஒரு கதை ஒன்று.
ஒரு கதை.
ஓ, எங்களோட 7 பேர்.
எத்தனை கலைஞர்கள் உங்களோட சேர்ந்து ஆட? 7 பேர் சேர்ந்தாங்க.
7 பேரோ.
என்னென்ன கலைஞர்களுடைய கதாபாத்திரங்கள்?
கதாபாத்திரம் வந்து அம்மன் வேஷம், காத்தான், ஆதி காத்தான், சிவனார், நாரதர், கிருஷ்ணர், டாப்பர் மாமான்னு சொல்லி ஒரு காமெடி இதுக்குள்ள வருது. அவர் வந்து கட்டி தேவடியால் என்று சொல்லி ஒரு நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறார். அம்மன் கட்டளை கிடங்கி அந்த தேவடியால் போயிட்ட போய் எல்லாம் அடிச்சு உடைச்சு கனியாலையும் கைத்திறப்பும் கொண்டு வந்து அந்த கட்டளையை நிறைவேற்றி திருப்பி மற்ற கட்டளைக்கு மாறுற மாதிரி ஒரு இது. ஓ,
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு பார்த்து ரசிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி.
அம்மன் குலத்தால் மேவியவரா முத்துமாரி அம்மன் கோடி மன்னர் வந்து.
பெண்ணே, இந்தாரும் பெண்ணே மாலை, நான் சென்று வருகிறேன்.
அத்தாரே, அத்தாரே, மாலையை தந்தால் மட்டும் போதாது, இதனுள் இருக்கின்ற மகத்துவத்தையும் சற்று தெரிவிக்க வேண்டும் அத்தாரே.
பெண்ணே, மாலையின் மகத்துவம் பற்றி தெரிவிப்பதாக இருந்தால் பொழுதோ விடியும், பொற்கோடி போகும் பெண்ணே.
அத்தாரே, எப்படிப்பட்டாலும் தாங்கள் தான் அத்தாரை தெரிவிக்க வேண்டும்.
பெண்ணே, தெரிவிக்கிறேன், கேளும் பெண்ணே.
நான் உன்னை மரம் விட்டு இறங்கி கிருஷ்ணவரும் நானும் இப்போ புகழ் ராமர் ஓடிவாரே மாயவரும் நானும் அலை மரம் விட்டு இறங்கி கிருஷ்ணவரும் நானும் இப்போ ஹரிராமர் ஓடிவாரே மாயவரும் நானும்.
அருள் புரிந்தம்மையாருவாய் நேசா,
அம்பிகை தேவா அனந்த பாலா அருள் புரிந்தென்னை ஆளுவாய் நேசா.
அருள் புரிந்தம்மையாருவாய் நேசா.
உருகி பறந்த செந்திர நோரும் துப்புரி நோரும் துலங்கவே,
முப்பரினோடு துலங்கவே,
கருகில் தெரிந்த பஞ்சாகரமும் புரி நோலும் துலங்கவே.
முப்பரினோடு துலங்கவே,
சுவாமியுடத்த கனக தனத்தை கையில் நல்லொரு விசிறி பிடித்து
கையில் நல்லோர் விசிறி பிடித்து
தூய புரித்தோல் அடையணித்து தூட்டி நாரதர் தோன்றினார்.
தூய நாரதர் தோன்றினார்,
அர்த்த நாரதர் தோன்றினார்.
அர்த்த நாரதர் தோன்றினார்,
தோல் ஊட்டி நாரதர் தோன்றினார்.
கூட்டி நாரதர் தோன்றினார்.
ஒரு நாளைக்கு ஒரு கோளேறு மூட்டாட்டிக்கு நாரதற்ற பொழுது நல்லா போகாது. சரி, இன்றைக்கு கைலாய பக்கம் ஒருக்கா போய் பார்ப்போம். நாராயண நாராயண
கோபாலா, வாசலில் நாரதர் வந்திருக்கிறார் போல் தெரிகிறது, சென்று பார்த்து வாருங்கள்.
மைத்துனா, சரி, எப்படியே சென்று பார்க்கிறேன். நாரதரே, எவ்விடம் இருந்து விடம் பெறுகிறீர்கள்?
நாராயண. சுவாமி, தங்கள் நந்தவனம் செழிப்பாக உள்ளதான்று பார்த்து போகலாம் என்று வந்தேன் சுவாமி.
அப்படியானால் நாங்கள் கதைத்த கதைகள் காதில் கேட்டதை போவோம்.
அம்மா பிள்ளை இல்லை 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 என்றோ தேவிகளே முத்துமாரிகளே கொண்ட கொடுத்தாவ போட்டரம்மா. அம்மா பிள்ளை இல்லை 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 என்றோ
பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை காணலாம், சபரியில் ஐயனை காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. அவனை நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன், உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பூஜைகள் போடு தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன், உன்னை பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன்.